வணக்கம் பிள்ளைகள். தரம் 10 கணக்கீட்டுக்கான அறிமுகம் என்ற நான்காவது அலகு தொடர்பான விடயங்களை இன்று நான் உங்களோடு கலந்துரையாடலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் முதலாவதாக இந்த கணக்கீட்டுக்கான அறிமுகம் எனப்படுவது ஒரு நிதி நிறுவனத்திலே ஒரு அக்கறை செலுத்தும் தரப்பினர்கள், பல்வேறு வகையான அக்கறை செலுத்துகின்ற தரப்பினர்கள் இருப்பார்கள். அந்த அக்கறை செலுத்துகின்ற தரப்பினர்களுக்கு நாங்கள் பல்வேறு வகையான தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அதாவது அவர்களுக்கு தேவையான போது அவர்கள் இந்த நிதி நிறுவனம் தொடர்பாக என்னென்ன விடயங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமோ அவ்வகையான விடயங்களை நாங்கள் அக்கறை செலுத்தும் தரப்பினர்களுக்கு பயனுள்ள வகையில் வழங்குதல் வேண்டும். அந்த வகையில் நிதி சார்ந்த தகவல்களை நாங்கள் அக்கறையுடைய தரப்பினர்களுக்கு வழங்குதல் இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகின்றது. அதில் பிள்ளைகள் முக்கியமான விஷயம் இந்த கணக்கீடு. இந்த கணக்கீடு எனப்படுவது இந்த பயனுள்ள தகவல்களை வழங்குகின்ற ஒரு செயல்முறை. அதாவது இதுல பயனுள்ள தகவல்கள் பல்வேறு வகையான தகவல்கள் காணப்படினும் இந்த நிதி சார்ந்த தகவல்களை அக்கறையுடைய தரப்பினர்களுக்கு நாங்கள் வழங்குதல் முக்கியமானதாக காணப்படுகின்றது. இந்த நிதி சார்ந்த தகவல்களின் ஊடாகத்தான் அவர்கள் பல்வேறு வகையான தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு இந்த நிதி சார்ந்த தகவல்கள் அவர்களுக்கு உறுதுணையாக அமைகின்றது. ஆகவே கணக்கீடு என்ற இந்த பிரதான பதத்தினூடாக நாங்கள் விளங்கிக் கொள்வது அக்கறை செலுத்துகின்ற பல்வேறு தரப்பினர்கள் தீர்மானங்களை மேற்கொள்வதற்காக பயனுள்ள தகவல்களை வழங்குகின்ற ஒரு செயல்முறையே கணக்கீடு எனப்படும். அதாவது அக்கறை செலுத்துகின்ற தரப்பினர்களுக்கு பல்வேறு வகையான தீர்மானங்களை மேற்கொள்வதற்காக வழங்கப்படுகின்ற தகவல்கள் அனைத்துமே கணக்கீடு என்ற ஒரு பதத்தின் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக அமையும். ஆகவே இந்த பயனுள்ள தகவல்கள் அவர்களுக்கு சென்றடைகின்ற போது அந்த பயனுள்ள தகவல்களை கொண்டு அந்த அக்கறை செலுத்துகின்ற தரப்பினர்கள் பல்வேறு வகையான தீர்மானங்களை மேற்கொள்வார்கள். இந்த தீர்மானங்களின் ஊடாக அந்த அக்கறை செலுத்துகின்ற தரப்பினர்கள் எங்களது நிதி நிறுவனம் அல்லது எங்களுடைய நிறுவனம் தொடர்பாக அவர்கள் தீர்மானங்களை எடுப்பதற்கு இது சுலபமானதாக காணப்படும். எனவே இந்த கணக்கீடு எல்லா நிறுவனங்களிலும் பரவலாக மேற்கொள்ளப்படுகின்ற அத்தியாவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது.
அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம் கணக்கீட்டின் நோக்கங்களும் அதன் தேவைப்பாடும். கணக்கீடை நாங்கள் ஏன் செய்யணும், கணக்கீடு என்ன நோக்கத்திற்காக செய்யப்படுகின்றது, அது என்னத்துக்கு எங்களோட நிதி நிறுவனத்துக்கு என்னத்துக்கு தேவைப்படுது, இந்த விஷயத்தை வந்து பார்ப்போம். முதலாவது கணக்கீடு என்றா என்னன்னு பார்த்துட்டோம். இப்ப இந்த கணக்கீட்டின் தேவைப்பாடும் அதன் முக்கியத்துவமும் அதன் நோக்கம், அதோடு சேர்ந்து அதன் நோக்கம். முதலாவதா பார்த்தீங்கன்னா வணிகம் வந்து எந்தளவான லாபத்தினை, எவ்வளவு லாபத்தினை உழைத்துள்ளது என்பதை இந்த கணக்கீட்டின் தகவல்களை வழங்குவதனூடாக நிதி நிறுவனம் எந்தளவான லாபத்தை உழைத்துக் கொண்டுள்ளது என்பதை எங்களால் கணித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒரு கணக்கீடை மேற்கொள்கின்ற போது எவ்வகையான லாபமா நட்டமா, லாபமா நட்டமா ரெண்டுல வந்து எதை நிறுவனம் பெற்றிருக்கு, இது நாங்க வந்து இந்த கணக்கீட்டு தகவல்களினூடாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து வணிகத்தின் நிதி நிலைமை திருப்திகரமா இருக்கா, திருப்தியா போகுதா, நிறுவனம் திருப்தியா போகுதா, நாங்க எதிர்பார்த்த திருப்தியோட போய் கொண்டிருக்குதா என்றதை நாங்க வந்து இந்த கணக்கீட்டு தகவல்களினூடாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது இந்த சட்ட தேவைப்பாடுகள், சில சட்ட தேவைப்பாடுகளை நாங்கள் இந்த கணக்கீட்டு தகவல்களை வழங்குவதனூடாக வந்து அதை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சட்டத்தின் தேவைகள், சில நேரத்தில் கணக்கு நிறுவனத்துக்குள்ளே எதுவும் ஊழல்கள் ஏதாவது நடக்குதா, காசு மோசடிகள் எதுவும் நடக்குதா, இந்த இது பிரச்சனை வரும்போது நாங்கள் அந்த சட்ட ரீதியான தேவைகளுக்கு இந்த கணக்கு நாங்கள் மேற்கொண்டிருந்தோம்னா இதை தூக்கி காட்டினோம்னா இந்த இருக்கு, இதான் பாருங்க. ஓகே, அப்ப இந்த தேவைப்பாடு, இந்த சட்ட ரீதியான தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு வந்து இந்த கணக்கீடு வந்து எங்களுக்கு முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. அடுத்தது கொடுக்கல் வாங்கல்கள் விடுபடுதல், அந்த மாறி பதிதல், அது பல்வேறு வகையான பிரச்சனைகள் எங்களுக்கு வந்து ஏற்படும். அப்ப நிறுவனத்துக்குள்ள நான் காசு இருந்தேன், நீ தரல, இவர் கொடுத்ததா கொடுக்கலையா, அப்ப இது எல்லாம் வந்து நாங்க ஒரு கணக்கீடை மேற்கொள்றதால, பதிஞ்சு வைக்கிறதாலேயோ எழுதுறதாலேயோ பல்வேறு வகையா செய்யலாம். இந்த கணக்கீடுகளை பதிவுதல் வகைப்படுத்துதல் பிறகு பார்ப்போம். நாங்க இந்த கணக்கீடை வந்து நாங்க மேற்கொள்வதனால வந்து எங்களை அந்த எங்களோட தவறுகள் அதுகள் திருத்திக் கொள்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அமையும். நாங்கள் திரும்ப எடுத்து பார்த்து கொள்ளலாம். இப்படியான பல்வேறு வகையான பிரச்சனைகள் இது இந்த கணக்கீடை மேற்கொண்டிருப்பது எங்களுக்கு ஒரு நன்மையான ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. எனவே பிள்ளைகள், ஒரு கணக்கீட்டின் முக்கியத்துவமாக இவை காணப்படுகின்றன. முதலாவது ஒரு நிறுவனம் வந்து லாபம் உழைத்துள்ளதா நட்டம் உழைத்துள்ளதா என்றதை நாங்கள் கணித்துக் கொள்ளலாம் இந்த தகவல்களை வச்சுக்கொண்டு. அடுத்ததாக வந்து இந்த நிறுவனம் வந்து திருப்திகரமா போகுதா, எங்களுடைய இலக்கு நோக்கி திருப்தியா போய் கொண்டிருக்குதா, இதை நாங்கள் எங்களோட கணக்கீட செய்யறதால கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்த அப்படியே சட்ட ரீதியான தேவை. சட்ட ரீதியான தேவை வரக்குள்ள வந்து நாங்கள் இந்த கணக்கீடை காட்டுறதனூடாக இந்த சட்ட ரீதியான தேவைப்பாடுகளை வந்து நாங்கள் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். சட்ட தேவைகள் பல்வேறு வகையான நீதிமன்றம், போலீஸ், அப்படி பல்வேறு வகையான தரப்பினரூடாக எங்களுக்கு வந்து அந்த சட்ட ரீதியான தேவை அவங்களுக்கு ஏற்படலாம். அந்த நேரத்தில் வந்து நாங்கள் இந்த கணக்கீடுகளை காட்டுறதாலேயோ அதை அவங்களுக்கு வழங்குறதாலேயோ எங்களுக்கு அந்த சட்ட ரீதியான தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்து கணக்கீடுகள் எங்களுக்கு ஏற்படுகிற இடர்பாடுகள், பதிவு செய்கிற வழுக்களை திருத்தல், அவ்வகையான பிரச்சனைகள் வரும்போது இந்த கணக்கீடு எங்களுக்கு வந்து பல்வேறு வகையில வந்து உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். ரைட், இதான் பிள்ளைகள் வந்து இந்த கணக்கீட்டின் நோக்கங்களாக காணப்படும். அடுத்ததா வந்து இந்த நிதி நிறுவனத்தின் ஊடாக இந்த வெளிப்படுத்துகின்ற இந்த எங்களுக்குரிய இந்த கணக்கீட்டு தகவல்களை வெளிப்படுத்துகிற நாங்கள் நிதி அறிக்கைகள் என்ற பேர்ல வந்து சொல்லுவோம். இந்த நிதி அறிக்கைகளை நாங்கள் வழங்குவோம். இந்த கணக்கீட்டின் ஊடாக எங்களுக்கு வந்து நிதி அறிக்கைகள் கிடைக்கப்பெறும். இந்த நிதி அறிக்கைகளை வழங்குவதனூடாக நாங்கள் இந்த தேவைப்பாடுகளையோ நோக்கங்களையோ நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்ப கணக்கீட்டின் மூலம் எங்களுக்கு வந்து ஒரு வகையான ஒரு நிதி அறிக்கை கிடைக்கும். இந்த நிதி அறிக்கைகளை கொண்டு நாங்கள் எங்களோட நோக்கங்களையும் தேவைப்பாடுகளையும் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்த விஷயம் வந்து ஒரு நிறுவனத்துல வந்து கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெறும். கொடுக்கல் வாங்கல், கொடுக்கிறது வாங்குறது. அதாவது ஒரு வணிக நிறுவனமும் வழங்குனர்கள், பொருள் வழங்குனர்களுக்கும் ஏற்படுகின்ற ஒரு இடைத்தொடர்பு என்று சொல்லிக்கொள்ளலாம். அதாவது ஒரு இடைத்தொடர்பு. நாங்க காசை கொடுப்போம், அவங்க பொருள் எங்களுக்கு தருவாங்க. ஆகவே நாங்க ரெண்டு பேரும் சந்திப்போம் ஒரு இடத்துல, அந்த இடத்துல இருந்து நாங்க காசு கொடுத்து அவர் பொருளை தருவீங்க. இது வந்து கொடுக்கல் வாங்கல், இதுக்கு பேர் வந்து கொடுக்கல் வாங்கல். அப்ப இந்த கொடுக்கல் வாங்கல்கள் அதாவது வந்து நிதி சார்ந்தன்னு சொல்லுவோம். நிதி சார்ந்த பெருமானங்களை மட்டும்தான் நாங்க கணக்கீட்டுகளை உள்ளெடுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறேன். நிதி சார்ந்த விடயங்களை மட்டும்தான் நாங்கள் கொடுக்கல் வாங்கல் கணக்கீட்டுகளை உள்ளெடுப்போம். அப்ப நிதி சார்ந்த கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெறும். அப்ப இந்த நிதி சார்ந்த கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெறும் போது இதை கணக்கீட்டுகள் வந்து உட்படுத்துவோம். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா ஒரு 10,000 பெறுமதியான ஒரு வாடகை, 10,000 ரூபாய் பெறுமதியான ஒரு வாடகையை நாங்க செலுத்துறோம். 10,000 பெறுமதியான ஒரு வாடகையை நாங்க நிறுவன ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். ஒரு நிறுவனத்துல ஒரு வருட ஒரு கடையை ஒன்று நாங்க வாடகைக்கு எடுத்து நடத்துறோம். ஒரு கம்யூனிகேஷன் ஒன்று வச்சிருக்கோம். அந்த கம்யூனிகேஷன் வச்சிருக்கிறதுக்கு அந்த உரிமையாளருக்கு, அந்த கடை உரிமையாளருக்கு 10,000 ரூபாய் வாடகை கொடுக்குறோம். அப்ப அவர் வந்து எங்களுக்கு கட்டிடத்தை தந்திருக்கிறார், அவருக்கு நாங்க வாடகையா 10,000 கொடுக்குறோம். ஆகவே அங்க ஒரு கொடுக்கல் வாங்கல் ஒன்று இடம்பெறுது. இதே நேரத்துல வேற ஒரு உதாரணம் பார்க்க போனோம்னா எங்களோட போட்டோ காப்பி கடை வச்சிருக்கிற உதாரணத்துக்கு வச்சுக்கொள்வோம். இந்த போட்டோ காப்பி கடையில வந்து எங்களுக்கு வந்து பேப்பர், அதாவது வந்து காகிதாதிகள், ஒரு நிறுவனம் வந்து எங்களுக்கு காகிதாதிகளை தராங்க, அவங்களா கொண்டு வந்து தராங்க காகிதாதிகள். ஒரு உதாரணத்துக்கு ஒரு 5000 பெறுமதியான காகிதாதிகளை எங்களுக்கு ஒரு நிறுவனம் வந்து எங்களுக்கு அந்த காகிதாதிகளை தராங்க. அப்ப நாங்க காகிதாதிகளை அங்க பெற்றுக்கொள்றோம். காகிதாதிகளை பெற்றுக்கொண்டு நாங்க அவங்களுக்கு வந்து காசை கொடுக்குறோம். இங்க கொடுக்கல் வாங்கல் இடம்பெறுது. அதாவது பொருள் வழங்குனருக்கும் எங்களுடைய நிறுவனத்துக்கும் வணிக நிறுவனத்துக்கும் இடையில ஒரு கொடுக்கல் வாங்கல் இடம்பெறுது. இது ஒரு கொடுப்பனவும் பெறுவனவும் இங்கு இடம்பெறுகிறது. அப்ப இங்க இந்த இடம்பெறுகின்ற இந்த செயற்பாடை நாங்க கொடுக்கல் வாங்கல் என்ற ஒரு பேரால நாங்க பாவிப்போம். இது உங்களுக்கு தொடர்ச்சியாக இனி இதுல இருந்து உங்களுக்கு கணக்கீடு அறிமுகத்திலிருந்து உங்களுக்கு கணக்கீடு தொடர்பான பகுதி தரம் 11 வரைக்கும் வந்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த பதங்களை நாங்க சொற்பதங்களை வந்து பயன்படுத்தணும். இவ்வாறான பதங்களை பயன்படுத்துவதனூடாக தான் நாங்கள் இந்த கணக்கீட்டு பகுதியை வந்து தொடர்ச்சியாக கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த கணக்கீட்டின் போது இந்த நிதி சார்ந்த தகவல்களை மட்டும், நிதியோட தொடர்புறது, அதாவது காசு, நிதி தொடர்பான விடயங்களை மாத்திரம்தான் நாங்கள் கணக்கீட்டுக்குள்ள உள்ளெடுப்போம்னு சொல்லித்தேன். ஆகவே இந்த நிதி சார்பான தகவல்களை இவ்வாறு நாங்கள் கணக்கீடு என்றதுக்குள்ள உள்வாங்கிக் கொள்வோம். அது உள்ளீடுகள் என்று பார்ப்போம். கொடுக்கிறோம் உள்ளீடு, அப்புறம் வெளியீடு என்ன, அதுகள் தொடர்பாக பார்ப்போம். நாங்கள் உள்ளீடாக இந்த கணக்கீடு, இந்த உள்ளீடாக நாங்கள் இந்த கணக்கீட்டுக்கு கொடுக்கல் வாங்கல்கள் உட்படுத்தி வெளியீடுகளை பெற்றுக்கொள்வோம். நிதி கூட்டுகளாக இருக்கலாம், ஐந்தொகை, அவ்வாறான வெளியீடுகளை நாங்கள் பிறகு பெற்றுக்கொள்வோம், நிதி அறிக்கைகளாக பெற்றுக்கொள்வோம். அப்ப உள்ளீடுல நாங்க ஒரு உள்ளீடு இன்புட் உள்ளீடு ஒரு செயல்முறை ஒன்று நடக்கும், அங்க ப்ரொசஸிங் ஒன்று நடக்கும், செயல்முறை பல்வேறு வகையான செயல்முறை அங்கே நடக்கும். அதனூடாக நாங்கள் வெளியீடுகளை பெற்றுக்கொள்வோம். வெளியீடுகள் அது என்னென்னு நாங்கள் விரிவாக பிறகு பார்ப்போம். இது முதலாவதாக இந்த கொடுக்கல் வாங்கல்களும் நிதி நிறுவனத்தில் கொடுக்கல் வாங்கல் மட்டுமல்ல, நிகழ்வுகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலால மட்டுமில்லை, ஒரு நிகழ்வுகள், ஒரு நிகழ்ச்சியாலையும் எங்களுக்கு நிதி நிறுவனத்தில் ஒரு கணக்கீட்டின் தேவை, கணக்கீட்டின் தேவையை நாங்கள் பூர்த்தி செய்யறதுக்காக கொடுக்கல் வாங்கல்களும் நிகழ்வுகளும் எங்களுக்கு வந்து உதவியாக அமையும். கொடுக்கல் வாங்கல் மாத்திரமல்ல, நிகழ்வுகளும் இந்த கணக்கீட்டில் உள்ளீடுகளாக காணப்படுகிற ஒரு விடயமாக காணப்படும். எனவே இந்த கொடுக்கல் வாங்கல்களும் நிகழ்வுகளும் ஒரு நிதி நிறுவனத்தின் கணக்கீட்டை மேற்கொள்வதற்கான ஒரு அடிப்படையான ஒரு விஷயமாக காணப்படுகிறது என்பது உங்களுக்கு தற்போது தெளிவாக விளங்கி இருக்கும் என்று நம்புகின்றேன். அடுத்ததாக இந்த பல்வேறு கொடுக்கல் வாங்கல்களை இந்த பல்வேறு கொடுக்கல் வாங்கல்களினூடாக அக்கறை செலுத்தும் தரப்பினர்கள் இருப்பாங்க. அந்த அக்கறை செலுத்தும் தரப்பினர்களுக்கும் எங்களுக்கும் இடையே கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெறும். இதன் மூலம் எங்களுக்கு வந்து கணக்குகள் உருவாகும். இந்த நிறுவனத்துக்குள்ள பல்வேறு வகையான கணக்குகள் உருவாகும். அப்ப இந்த கணக்குகளாக இந்த 5 வகையான பேரட்டு கணக்குகள் பிரதானமாக பல்வேறு வகையாக பிரித்து கொள்ளலாம். நாங்கள் அதை உங்களுக்கு சிம்பிளா சொல்ல போனா 5 வகையாக இந்த கணக்கீட்டு பேரட்டு கணக்குகள் முக்கியமானதாக இந்த இதுல வந்து தோற்றம் பெறும், கணக்கீட்டுல வந்து தோற்றம் பெறும். அந்த 5 வகையான பேரட்டு கணக்குகளின் ஊடாக நாங்கள் இனிவரும் கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்வது, எவ்வாறு பதிவு செய்வது, எவ்வாறு வகைப்படுத்துவது, எவ்வாறு வியாக்கியானம் கூறுவது, இவ்வாறான விடயங்களை நாங்கள் பிறகு பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த கணக்கீட்டின் உள்ளீடுகள் என்பனவற்றை வடிவாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வந்து நிதி சார்ந்த விடயம் என்பதை எங்கள் மனதில் நாங்கள் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நிதி சார்ந்த விடயங்கள் மாத்திரமே கணக்கீட்டில் உள்ளடக்கப்படும் என்பதை கட்டாயமாக நாங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டும் பிள்ளைகள். ஆகவே இன்றைக்கு நாங்கள் இந்த கலந்துரையாடலின் மூலம் பார்த்த விஷயம் முதலாவது கணக்கீடு என்றால் என்னன்னு சொல்லி பார்த்தோம். கணக்கீடுன்னு சொன்னால் அக்கறை செலுத்தும் தரப்பினருக்கு வந்து தகவல்களை வழங்கும் ஒரு செயல்முறை, நிதி சார்ந்த தகவல்களை வழங்குகின்ற செயல்முறையை பார்த்து நாங்கள். அதே நேரத்தில் வந்து அக்கறை செலுத்தும் தரப்பினர்களினூடாக எங்களுக்கு வந்து தேவைப்படுகிற அந்த கணக்கீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வோம். அதே நேரத்தில் வந்து எங்களுக்கு அந்த நிதி அந்த கணக்கீடு மேற்கொள்வதால் எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும், எங்களுக்கு என்ன தேவை, ஏன் செய்யணும், அதே நேரத்தில் வந்து இதுக்குரிய நோக்கம் என்ன, இவ்வாறான விடயங்களை வந்து நாங்கள் இந்த கலந்துரையாடலில் பார்த்திருக்கிறோம். அடுத்த கலந்துரையாடலில் வந்து நாங்கள் இந்த பல்வேறு கொடுக்கல் வாங்கல்களின் மூலம் எழுகின்ற சொத்துக்கள், பொறுப்புகள், வருமானங்கள், செலவுகள் இவை தொடர்பான விடயங்களை வந்து நாங்கள் அடுத்த கலந்துரையாடலில் பார்ப்போம் பிள்ளைகள். ஓகே, நன்றி.